அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் புதிய தலைப்பில் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் பணம் சம்பாதிக்க, தினந்தோறும் சாப்பிடுவது, குளிப்பது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் சொன்ன அனுபவ ரகசியம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிட போகிறதில்ல. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது தெரியாதது புரியாதது உலகளவு இருக்கிறது. குழந்தைக்கு வந்து பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்வார்கள். அதன் பின்பு ஆசிரியர்கள். குழந்தை வளர வளர அனுபவத்தில் எல்லாமே தெரிந்து கொள்ளும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம், அடுத்தவர்கள் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பை கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பொழப்பில் வந்து மண்ணை வாரி போடக்கூடாது. ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் முன்னேற்றம் வரும். ஒரு திசை கெடுத்தாலும் ஒரு திசையில் நாம் எப்படியாவது கஷ்டப்பட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வசதி வாய்ப்புடன் வாழலாம். அவரவர் வேலையை அவரவர் செய்து கொண்டிருந்தால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு மகாதசை பதினெட்டு ஆண்டு காலம், அடுத்தது குரு மகாதசை பதினாறு ஆண்டு காலம், அடுத்தது சனி திசை பத்தொன்பது ஆண்டு காலம், அடுத்தது புதன் திசை பதினேழு ஆண்டு காலம், அடுத்தது கே திசை ஏழு ஆண்டு காலம், சுக்கிர திசை இருபது ஆண்டு காலம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நீண்ட வருட திசையாக இருக்கிறது.
என் வாழ்க்கையில் எல்லா திசையுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, கஷ்டத்தின் மேல் கஷ்டம்தான் வருது, கடன் மேல் கடன் தான் வருது, பகை மேல் பகை தான் வருது, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு புலம்பக்கூடியவர்களை காண முடிகிறது. கன்னி ராசி லக்னம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, புத பகவானுடைய ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடு. புதன் யார் என்றால் இரட்டை தன்மை கொண்ட கிரகம், சுய புத்திக்காரகன். புதன் வந்து அடிக்கடி அஸ்தங்கம் வக்கரம் அடையக்கூடியவர். சந்திர பகவான் அப்படின்னா மனோகாரகன். ஒரு மனிதனுடைய உடலும் மனமும் சந்திர பகவானுடைய காரகத்துவம். அந்த மனசில் புத்தியை இயக்கக்கூடியவர் இந்த புதன். புதனுக்கு வந்து பொறாமை கெட்ட குணம் உண்டு. இரண்டு தன்மை கொண்ட கிரகம் புதன், அலி கிரகம். புதனுக்கு வந்து பொறாமை கெட்ட குணம் உண்டு. நல்லா வசதி வாய்ப்பாக வாழக்கூடியவர்களை கண்டால் பிடிக்காது. தன்னை விட அவன் புத்திசாலி அப்படின்னா அதுவும் பிடிக்காது. பொறாமை கெட்ட குணத்தின் முதல் கிரகம் வந்து புதன். கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து பொறாமைப்படாதீங்க, கெட்ட எண்ணங்களை தவிருங்கள். கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயது முதலே உடலில் முதுகில் வந்து கூணு விழுந்த மாதிரி, கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி, உடல் நேராக நிமிர்ந்து இருக்காது. முதுகு வந்து கூணு விழுந்த மாதிரி இருக்கும். இடுப்பு வலி, முதுகு வலி இந்த கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு வரும். வயது ஏற ஏற கீழே உட்கார முடியாத அளவுக்கு இடுப்பு வலிலாம் இவர்களுக்கு வரும். இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்களால் பிரச்சனை வரும். பெண்களை பற்றி குறை சொல்வது, பெண்களை போல் பேசுவதும் இவர்களுக்கு உண்டு. பெண்களிடம் அசிங்க அகுமானப்படுவார்கள். வயிறு சார்ந்த பிரச்சனை நோயெல்லாம் வரும். தனிமையில் பெரும்பாலும் இருப்பாங்க. சொந்த பந்த உறவுகளிடம் ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பாங்க. மற்றவர்கள் மேல் வெறுப்பு, பொறாம குணமும் இவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய வாழ்க்கையில் ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். மெல்ல கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உழைச்சி ஒரு நாலு காசு சம்பாதித்தா அது உடனே மருத்துவ செலவுக்கோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுக்கோ ஏதோ ஒரு விரைய செலவு ஏற்பட்டுரும். ஜான் ஏறினால் முளம் சறுக்கும்.
கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து பொறாமை, கெட்ட குணம் இருப்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அதாவது காலாகாலத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, திருமணம் செய்தும் சேர்ந்து வாழ முடியாமல் இருப்பது, புத்திர தடை ஏற்படுவது, புத்திர தோஷம் ஏற்படுவது, பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை ஏற்படுவது, பூர்வீக சொத்துக்களில் வாழ முடியாத அளவுக்கு தொந்தரவுகளை தருவது, குல விருத்தி ஆகாமல் இருப்பது, குலதெய்வ அருள் கிடைக்காமல் இருப்பது, இதற்கெல்லாம் பரிகாரம் உண்டா அப்படின்னா இதற்கெல்லாம் பரிகாரமே கிடையாது. உங்கள் குண எண்ணங்களை நீங்களே வந்து நூற்றுக்கு எத்தனை சதவீதம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இரவில் படுத்து நூற்றுக்கு எத்தனை பர்சன்ட்டு நமக்கு நல்ல எண்ணம் இருக்குது அப்படின்னு நீங்களே விடிய விடிய படுத்து யோசித்து பாருங்கள். கன்னி ராசி லக்ன நண்பர்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு உண்மை புரியும். இது வந்து அவரவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான பதிவு. அதனால் வந்து கெட்ட குணம், பொறாம குணம், போட்டி, வஞ்சம், எதிர்ப்புலாம் இருந்துச்சுன்னா அவரவர்களையே அவரவர் எண்ணம் அழித்து விடும். இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கன்னி ராசி லக்ன நண்பர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, கன்னி ராசி லக்னத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதியே சனி பகவானே உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக வருகிறார். ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் அவரே தான். உங்கள் மன எண்ண புத்தி ஆசைகளை இந்த ஜென்மத்து புண்ணியங்களை கொடுக்கக்கூடியவர் சனி தான். அவரே சத்ரு, பகை, நோய், கடன் உங்களுக்கு சர்வீஸாய் கொடுக்கக்கூடியவர் அவரே தான். வேலையும் அவரே கொடுப்பார், உங்கள் மன எண்ண போராட்டங்களையும் அவரே கொடுப்பார். இப்போ கன்னி ராசி லக்ன நண்பர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டாம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சனி பகவான் வந்து வக்கரமடைந்து கெட்டு விட்டார் என்றால் கன்னி ராசி லக்ன நண்பர்கள் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வரும். உங்களுக்கு வந்து கெட்ட குணம் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து பங்காளிகளை விட்டு, உடன் பிறந்தவர்களை விட்டு, பூர்வீக சொத்துக்களை விட்டு வெளியில் தங்கி, வெளியூரில் தங்கி வேலை தொழில் செய்தால் கன்னி ராசி லக்ன நண்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அண்ணன் தம்பியிடமோ பங்காளிகளிடமோ கன்னி ராசி லக்ன நண்பர்கள் அத்தை, சித்தப்பா, பெரியப்பா இப்படி வந்து சொந்த உறவுகளிடம் உறவுகள் அல்லாத பெண்களிடம் கன்னி ராசி லக்ன அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் நீங்கள் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தினால் உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசி லக்னத்தில் சுக்கிர பகவான் நேசம். சுக்கிரன் வந்து பலம் குறைந்து விட்டார். இப்போ வந்து சுக்கிரனை வந்து நீங்கள் பலப்படுத்த வேண்டும். கன்னி ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வந்து உச்சம் பெறுகிறார். திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணையிடம் சண்டை போடாமல், பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாமல் வாழ்க்கை துணையை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நீங்கள் அவர்களை ஏறி மிதிக்கணும். ஆணாக இருந்தால் பெண்களை வந்து குறை சொல்லணும், பெண்ணாக இருந்தால் ஆண்களை வந்து அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து சென்றாலே கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நேசம் பெற்ற சுக்கிர பகவானால் பெரிய அளவு தொந்தரவுகள் தொல்லைகள் இல்லை. கன்னி ராசி லக்னத்தில் சுக்கிரன் நேசம் பெற்றிருக்கும் போது நீங்கள் தினந்தோறும் ஒரு வேளை குளித்தாலும் சரி, இரண்டு வேளை குளித்தாலும் சரி, கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கிழக்கு முகமாக பார்த்து, கிழக்கு திசையாக பார்த்து நீங்கள் வந்து தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய வாளியில் கிழக்கு முகமாக பார்த்து நீங்கள் வந்து தினந்தோறும் குளியுங்கள். தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய வாளியில் பக்கெட்டில் வந்து குளித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது, குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அரை வாளி தண்ணீர் இருக்க வேண்டும். இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் சொன்ன உண்மை. எல்லா தண்ணியும் எடுத்து எல்லா தண்ணியும் மோண்டு நீங்கள் ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை தொடச்சி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தரித்திரம், பீடை, கடன், நோய், வழக்கு, பொறாமை, கெட்ட குணம் இதெல்லாம் மேலோங்கி தான் இருக்கும். உங்களை விட்டு எப்போதும் இது போகாது. கிழக்கு முகமாக பார்த்து தினந்தோறும் நீங்கள் குளியுங்கள். தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய பக்கெட்டில் அரைவாளி தண்ணி வச்சுட்டு வாங்க. இது பாருங்கள், தொடர்ச்சியாக அந்த மாதிரி செய்யுங்க. கன்னி ராசி லக்ன நண்பர்களுக்கு உங்கள் மன எண்ண சிந்தனைகள் மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த திக்கு திசையில் அமர்ந்து நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கன்னி ராசி லக்னத்திற்கு மேற்கு திசை எப்போதுமே பாதகம் தான். நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, மேற்கு திசையில் ஒரு கெட்ட பலன் உங்களுக்கு வந்தே தீரும். கன்னி ராசி லக்ன நண்பர்கள் ஒரு நாளில் மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும், மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் தெற்கு முகமாக பார்த்து உங்கள் வீட்டில் தெற்கு முகமாக பார்த்து அமர்ந்து மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து சாப்பாட்டிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். தினந்தோறும் சாப்பாடு அன்னம் கிடைத்து கொண்டே இருக்கும். இதை வந்து தொடர்ச்சியாக தினந்தோறும் கடைபிடிங்க. கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு குடும்பத்திலேயே வீட்டிலேயே எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் முன்னோர்கள் பெரியோர்கள் சொன்ன ரகசியம். இதை வந்து பயன்படுத்தும் போது கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம். கன்னி ராசி லக்னக்காரர்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.